மக்களுக்கு குட் நியூஸ். பொங்கல் பரிசுத் தொகுப்புக்கு ரூபாய் 1000 இன்று முதல் டோக்கன் விநியோகம். கடந்த 1ஆம் தேதி பொங்கல் தொகுப்பில் தலா 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்து வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. அதில் 2,19,57,402 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களுக்கு 35 ரூபாய் 20 பைசா விலையில் 1 கிலோ அரிசியும், 40 ரூபாய் 61 பைசா செலவில் 1 கிலோ சர்க்கரையும், ரூபாய் 33 செலவில் ஒரு கரும்பும் கொள்முதல் செய்ய ரூபாய் 238,92,72,741 ரூபாய் ஒதுக்கப்பட்டு நிர்வாக ஒப்புதலும் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த அரசாணையில் ரொக்கத்தொகை குறித்த எந்த அறிவிப்பும் இல்லை. இதையடுத்து பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க வேண்டுமென்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதன் தொடர்ச்சியாக தீவிர ஆலோசனைக்குப் பிறகு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு பண்டிகை பொங்கல் விழாவாகும். இந்த நன்னாளை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசுத் தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த 2ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசுத் தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாட மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக நியாய விலைக்கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் பொங்கல் பரிசுத் தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் இன்று முதல் தொடங்கி வரும் 9ஆம் தேதி வழங்கப்படுகிறது. டோக்கனில் குறிப்பிட்டுள்ள நேரத்துக்கு ரேஷன் கடைக்குச் சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம். அதேபோல் 13ஆம் தேதிக்குள் பரிசு தொகுப்பை பெற முடியாதவர்கள் 14ஆம் தேதியும் பரிசுத் தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கலை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமைத் தொகை இந்த மாதம் பொங்கலுக்கு முன்னதாக, அதாவது வரும் 10ஆம் தேதியே உரிமைத் தொகை பெற்று வரும் 1,15,00,000 மகளிரின் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டுடே ட்ரெண்டிங் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.